அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதிமூன்று, காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஒன்று. பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாழை இரு ஊறிய நீர். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாழை இரு ஊறிய நீர். இனிய மொழி பேசும் இவளுடைய வெண்பற்களில் ஊறிய நீரானது பாலுடனே தேனை கலந்தார் போன்ற சுவையினை உடையது. இனிய மொழி பேசும் இவளுடைய வெண்பற்களில் ஊறிய நீரானது பாலுடனே தேனை கலந்தார் போன்ற சுவையினை உடையது. நன்றி, வணக்கம்.